மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கோபத்திற்கு இடம் கொடாதிருங்கள். யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே சொல்லியிருக்கிறார், கேட்பதற்கு தீவிரமாயும் பேசுவதற்கு பொறுமையாகவும் கோபிக்கிறதற்கு தாமதமாகவும் இருங்கள் என்று அவர் அறிவுறுத்துகிறார். வார்த்தை நம்மை அறிவுறுத்துகிறது. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கோபம் அது இயற்கையாய் வருகின்ற ஒரு காரியம்தான் என்றாலும் நீங்கள் கோபப்பட்டாலும் உங்களுக்குள்ளிருந்து கோபம் வெளிப்பட்டாலும் அந்த கோபமானது பாவத்தை உண்டு பண்ணாதபடிக்கு, பாவத்தை பிறப்பிக்காதபடிக்கு நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு அப்படி கோபம் வரும்போது, சினம் வரும்போது, உங்கள் இருதயம் கோபத்தால் நிறைந்திருக்கும் போது பிறர் மேல் நீங்கள் அதிகமான கோபம் கொள்ளும் போது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அறைக்குள்ளே பிரவேசித்து உள்ளே நீங்கள் உங்கள் இருதயத்தில் இருக்கிற உங்களில் வாசம் பண்ணுகிற அவரோடு நீங்கள் உறவாடிக் கொண்டிருங்கள். சினம் உங்களை கடந்து போகும் வரைக்கும், உங்களை விட்டு அது மறையும் வரைக்கும் நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாவம் பாவத்தை பிறப்பிக்கிறது, கடும் சொற்களை வெளிப்படுத்த செய்கிறது, வேண்டாத தர்க்கங்களை பேச வைக்கிறது, கடும் சொற்களை வெளிப்படுத்துகிறது நிமித்தமாக மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை ஆற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். வேண்டாத வீணான வாக்குவாதங்களை நாம் ஏறெடுக்கிறதுனால, வேண்டாத வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்துகிறதுனால நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியை நாம் துக்கப்படுத்துகிறோம் என்கிறதை அறியாமலேயே நாம் காரியங்களை செய்து விடுகிறோம். அறியாமலே நாம் வார்த்தைகளை வெளிப்படுத்தி விடுகிறோம். நம்மை மீறி அந்த கோபத்தை நிமித்தமாக வேண்டாத தர்க்கங்களும் வேண்டாத வார்த்தைகளும் வந்து நம்மை படைத்தவரையே, நம்மிலே வாசம் பண்ணுகிறவரையே துக்கிக்க வைக்கிறார். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிற வண்ணமாக, ஆம், உங்களை தெரிந்து கொண்டவரை மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக நீங்கள் உங்களுக்கு அவர் வழங்கிய அந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த பூமியிலே மிகவும் சாந்த குணமுள்ளவர் மோசே. இந்த மோசேக்கு கோபம் வந்தது. பூமியிலேயே சாந்த குணமுள்ளவன் என்று பெயர் பெற்ற அந்த மோசே, ஆண்டவர் கன்மலையை பார்த்து பேசு என்று சொன்னார். ஆனால் இவன் அந்த ஜனங்களின் மேலுள்ள கோபத்து நிமித்தமாக கன்மலையை கோலினால் அடித்த போது அவன் தேவனுடைய வார்த்தை மீறினாலும் தண்ணீர் புறப்பட்டு வந்தது, அவனுடைய தாகம் தீர்ந்தது. ஆனாலும் கோபத்தின் விளைவினால் இவன் செய்த அந்த காரியம் ஆண்டவரை வேதனைப்படுத்தியது, அவரை துக்கப்படுத்தியது, அவருக்கு மனமுடிவை ஏற்படுத்தினதினாலே அவ்வளவு கவலவாய் பிரயாசப்பட்டவன் கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாமல் போயிற்று.
ஆண்டவருக்கு பிரியமானவன் தான். ஆண்டவருக்கு ஆண்டவரோடு ஒரு சிநேகிதனை போல முகமாய் முகமுகமாய் பேசினவன் தான். எல்லாம் சரிதான். ஆனாலும் அவன் செய்த ஒரு சின்ன காரியத்தின் நிமித்தமாக, கோபத்தின் நிமித்தமாக மாபெரும் பாக்கியத்தை இழந்து போனான் பாருங்கள். கேட்கிற அருமையான தேவச்சனம், நாமும் கூட கோபத்து நிமித்தமாக அநேக தடவை பொல்லாப்பிலே விழுந்து போகிறோம் அல்லவா? வீண் வாக்குவாதங்களுக்கு இடம் கொடுக்கிறோம் அல்லவா? வேண்டாத வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்பட்டு வந்து விடுகிறது அல்லவா? அதன் நிமித்தம் நாம் நம் மீட்பரை, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம் அல்லவா? அப்படி நாம் செய்யாதபடிக்கு நாம் நம்மை காத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கோபம் அது ஒரு பாவமாயிருக்கிறது. கோபம் வந்தாலும் இயற்கையாய் வரக்கூடிய ஒன்றுதான் கோபம். ஆனாலும் இந்த நிமித்தம் பாவம் வெளிப்படாதபடிக்கு இந்த கோபம் மறையும் வரைக்கும் நீங்கள் சற்று அமர்ந்திருங்கள். அறைக்குள்ளே நீங்கள் ஒளிந்திருந்து உங்களுக்குள் இருக்கிறவரோடு நீங்கள் மனமிட்டு பேசுங்கள். கோபம் உங்களை விட்டு நீங்கும் வரைக்கும் அவரை பற்றி கொண்டிருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு துணை செய்வார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்கிறதான வார்த்தை எவ்வளவு உண்மையானதப்பா. இந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்க ஆண்டவரே, உதாரணத்துக்கு எங்களுக்கு நீர் மோசேயை காண்பித்தீரே. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அவன் இழந்து போனான். அவன் எவ்வளவு நற்சாட்சி பெற்றவனாக, உம்மோடு முகமுகமாய் பேசினவனாக, உம்முடைய சிநேகிதன் எனப்பட்டவனாய் காணப்பட்டாலும் கூட அவனுடைய கோபத்து நிமித்தமாக, கோபத்தினால் அவன் செய்த கிரியை நிமித்தமாக கானானுக்குள்ளே பிரவேசியாமல் போனது போல நாங்களும் அப்படி காணப்படாதபடிக்கு உம்முடைய கோபத்து நிமித்தமாக நித்திய வீட்டிலே பிரவேசிக்க முடியாமல் நாங்கள் காணப்படக்கூடாதபடி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று, எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.